லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத் ஆச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகததிதராணி த்ரணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. சிறந்த என் சிந்தையும் செங்கணரவும் நிறைந்த நீள் கச்சியுள்ளும் உறைந்ததுவும் வேங்கடமுவெக்காவும் வேளுக்கை பாடியுமே தாங்கடவா தன்னந்துழாயார். காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. அதுவும் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு மூலவர் வரதராஜ பெருமாள் மேற்கு பார்த்த வண்ணம் நின்ற திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். பெருந்தேவி தாயார் கிழக்கு பார்த்த வண்ணம் எழுந்தருளி சேவார்த்திகளுக்கு அருள் புரிகிறார். மூலவரான தேவராஜ பெருமாள் வேடமலை அல்லது அத்தகிரி எனப்படும் மலை மீது நின்ற திருக்கோலத்தில் மேற்கே திருமுக மண்டலத்துடன் 4 கரங்களுடன் அருள் புரிகிறார். கற்பகிரகத்தின் கீழே குடைவரை கோயிலில் யோக நரசிங்க பெருமாள் அருள் புரிகிறார். தேவராஜ பெருமாளை காண்பதற்கு 24 படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். இந்த கோயிலில் உள்ள தங்கபல்லி மற்றும் வெள்ளிப்பல்லி மிகவும் பிரசித்தம். மூலவரை பார்த்தபடி தென்மேற்கே பெருந்தேவி தாயாருக்கு தனி சன்னதியும் திருக்குளத்தின் எதிரே சக்கரத்தாழ்வார் சன்னதியும் உள்ளது. கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் கண்ணன், இராமர், வராக பெருமாள் சன்னதிகளும் ஆண்டாள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. நம்மாழ்வாருக்கும் சன்னதி உள்ளது. உள்ள ராஜகோபுரம் 96 அடி என்று கூறுகிறார்கள். அத்திவரதர், அதாவது அந்த காலத்தில் மரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் திருக்குளத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். அத்திவரதர் கோயில் என்று அழைக்கப்படும் இந்த கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவம் அழகாக நடைபெற்று வருகிறது. விழாவின் மூன்றாவது நாள் கருட சேவை சிறப்பாக நடைபெற்றது. அதை நாமும் நமது சேனலில் வீடியோ போட்டிருக்கிறோம்.
10 நாள் பிரம்மோற்சவ விழாவில் காலை மற்றும் மாலை வேளையில் ஒவ்வொரு நாளும் வரதராஜ பெருமாள் தங்கச்சப்பரம், சேஷ வாகனம், தங்கப்பல்லக்கு, சிம்ம வாகனம், சூரிய பிரபை, ஹனுமந்த வாகனம், சந்திரபிரபை, யாழி வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், புண்ணியகோடி விமானம், வெற்றிவேல் சப்பரம் ஆகியவற்றில் வலம் வந்து அருள் பாலித்தார். வரதராஜ பெருமாள் விழாவின் 7ஆம் நாளான இன்று முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையிலே வரதராஜ பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. பின்னர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தாயார் சடாரியும் மேளதாளங்கள் முழங்க கோவிலில் இருந்து ஊர்வலமாக வந்து திருத்தேரில் எழுந்தருளினார். இந்த தேரானது 13 அடுக்குகளுடன் 70 அடி உயரம் கொண்டது. இதில் ஹைட்ராலிக் பிரேக்கும் உள்ளது. 6 சக்கரங்கள் உள்ளன. இதில் பெருமாளின் அவதாரங்கள் மரச்சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளன. உற்சவர் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் அந்த தேரில் எழுந்தருளியுடன் கற்பூர தீபாராதனைகள் காட்டப்பட்டு திருத்தேர் புறப்படுவதற்காக பச்சை கொடி அசைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என விண்ணை பிளந்த பக்தி கரகோஷங்களுடன் அதிர்வேட்டுகள் முழங்க திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். தேரடியில் இருந்து புறப்பட்டு மூங்கில் மண்டபம், காமராஜர் சாலை, பேருந்து நிலையம், 4 ராஜவீதிகள் வழியாக திருத்தேரில் வரதராஜ பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்தார். மீண்டும் தேரடி பகுதியில் இந்த திருத்தேரானது வந்தடைந்து நிலைநிறுத்தப்பட்டது. பல லட்சக்கணக்கான பக்தர்களின் வெள்ளத்தில் திருத்தேரில் மிதந்தவாறு திருவீதி உலா வந்த வரதராஜ பெருமாள் வழிநெடுகிலும் பக்தர்கள் காட்டிய கற்பூர தீபாராதனைகள் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த திருத்தேர் உற்சவத்தின் போது சில தொண்டு நிறுவனங்கள், தனியார் வர்த்தக நிறுவனங்கள் தேரோட்டம் நடைபெறும் வீதிகளில் அன்னதானம் வழங்கினார்கள். திருத்தேர் திருவிழாவில் உள்ளூர், வெளியூர், பிற மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டதால் காஞ்சிபுரமே திருவிழா கோலம் பூண்டு திகழ்ந்தது. இப்பொழுது இந்த திருத்தேர் உற்சவத்தை காண முடியாதவர்கள் அடுத்த தேர் உற்சவம் நடக்கும் பொழுது கண்டு ரசிக்கலாம். அந்த பெருமாளின் அருளையும் பெறலாம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.